அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதம் கிரக பெயர்ச்சி, கிரக பார்வை பலன், கிரகங்களுடைய நகர்வுகளை வைத்து பொது பலனாக காணலாம். புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மாத கிரகமான சூரியன் கன்னி ராசியில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு பார்வையில் அமரப்போகிறார். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை சிம்ம ராசியில் புதன், சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை சுக்கிரன் நேச நிலையில் கன்னிராசியில் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே சனிச்சந்திரன் கூட்டணி. மாத தொடக்கமே உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினமாக வருகிறது. கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு, கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே குரு. புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். கடகராசிக்கு ஐந்து பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடகராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத மழை பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதம் என்றாலே கனமழை பெருமழை பொழியும், புரட்டி எடுக்கும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா மழை இல்லாமல் பிரண்டையே காயிற அளவுக்கு வறட்சி ஏற்படும். மேகாதிபதி சுக்கிரன் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெறும்போது புரட்டாசி மாதம் பிற்பாதி கனமழை பொழியும். கிணறு, ஏரி, குளம், குட்டை, ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். நீர்மட்டம் உயரும். விவசாயிகளுக்கு சிறப்பு.
கடகராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஏற்கனவே அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி அப்படின்னாலே கடன் வாங்கியும் பட்டினி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. அப்போ கல்யாணம் பண்ணாதவர்களுக்கு என்ன அப்படின்னா அவங்க வந்து சன்னியாசி யோகம். எதுவுமே வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்காது. முதல் நாளே உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும்போது பேச்சுவார்த்தையில் கவனம். வீட்டிலையாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, முதலாளியிடமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமாக இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தையில் கவனம். இரவு நேர பயணங்களில் கவனம். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனம். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி கடகராசி என்பர்கள் நிதானமாக கடப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம தினம், சனிச்சந்திரன் கூட்டணி. அஷ்டமத்திலே சனியும் சந்திரனும் கூட்டணி சேரும்போது கடகராசி என்பதற்கு கீழே கீழே விழுந்து காயங்கையும் ஏற்படுத்திக்காதீங்க. நோய் வந்த மாதிரி தான் அன்றைக்கி இருக்கும். கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை விரய தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகம். பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது கடகராசி என்பர்கள் குடும்பத்திற்காக செலவுகள் செய்வீர்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. சாதுரியமாக பேசி குடும்பத்தில் சங்கடங்கள் நிவர்த்தி செய்து கொள்வீங்க. இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது பண வரத்து உண்டு. உங்களுடைய பேச்சு வந்து கோபமாக இருக்கக்கூடாது. கோவப்பட்டு பேசுனீங்கன்னா குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி பலமாகும்போது இந்த மாதம் தைரியமாக ஒரு காரியங்களை முயற்சி செய்யலாம். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் சுப காரியங்கள் விஷயமா இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு தைரியமாக நீங்கள் ஒரு முயற்சி செய்யலாம். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் இந்த மாதம் வெற்றியாகும். எதிரிகள் பகையாளி தொல்லை நீங்கும். சூரியனுடன் புதன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதம் தைரியமாக எழுதலாம்.
தம்பி தங்கைகளுக்கு அரசு மூலம் உதவிகள் கிடைக்கும். அவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் இந்த மாதம் உங்களை விட அவங்க சிறப்பாக இருப்பாங்க. செவ்வாய் குரு பார்வையில் சூரியன் புதன் கேது மூன்று கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது உங்களை விட உங்கள் தம்பி தங்கைகளுக்கு மிக சிறப்பு. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி நான்காம் வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது வீடு கட்டலாங்கிற எண்ணம், வீடு வாங்கலாங்கிற எண்ணம், பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணம், நல்ல ஆடை ஆபரணம் எடுக்கணுங்கிற எண்ணம், இப்படிலாம் கடகராசி என்பதற்கு ஏற்படும். சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். கடகராசி என்பதற்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட்டம், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்களுடன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை சுகஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்து அவருடைய பார்வை பத்தாவது வீட்டிற்கு விழுகிறது. உங்களுக்கு சுகம் கிடைக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு உண்டு. பெரும்பாலும் தொந்தரவுகள் நீங்கி சொகுசு வாழ்க்கை வாழ்வீங்க. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆவார். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். உங்கள் பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் வெளியில் போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் குரு பார்வையில் இருக்கும்போது எடுக்கின்ற காரியங்கள் வெற்றியாகும். பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல லாபங்கள் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு, பாக்கியத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது தந்தையை விட்டு பிரிந்து வெளியிடத்தில் வேறிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய கடகராசி என்பதற்கு உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனி புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரர்களை பெரிய அளவு தொந்தரவுப்படுத்தாது. சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைவாக தான் இருக்கும்.
ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி அப்படின்னா இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். தேவையில்லாத அசிங்க, அகுமானம், கெட்ட பெயர், கடன் காட்சி தொந்தரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் நீங்கள் வந்து யாரிடமாவது நீங்களே பணத்தை கொடுத்து அவங்க காலில் உளுந்து கெஞ்சுற மாதிரி உங்கள் தேவைக்காக யாரிடமாவது யார் காலையாச்சும் பிடிக்கிற மாதிரியான நிலை இந்த சனி பகவான் வந்து அஷ்டமத்தில் அமர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கடகராசி என்பதற்கு இந்த நிலை நீடிக்கும். குறிப்பாக வந்து ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அஷ்டமச்சனியின் அவஸ்தை மிக கடுமையாக இருக்கும். பாக்கியத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் காரியமாக உங்கள் தந்தையாருக்கு அதிக அலைச்சல் ஏற்படும். உங்களை நினைத்து அவர்களுக்கு மனவேதனையும் உண்டாகும். கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே லாபஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். உபஜயஸ்தானத்திலே சத்ருஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடமோ பூர்வீக சொத்துக்கள் வழியிலோ ஏதோ ஒரு தொந்தரவுகள்லாம் வந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். அதுவரை தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் பூர்வீக சொத்துக்கள் பங்காளிகளிடம் பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது லாபஸ்தானம் மிக பலமாக இருக்கும். தன லாபம் உண்டு. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது உங்கள் காரியங்கள் அனைத்து வெற்றியாகும். அஷ்டமச்சனியின் அவஸ்தை இருக்கும்போது பிரம்மாண்டமாக உங்களுக்கு எல்லாமே வெற்றி அடைந்தாலும் மனசும் உடலும் சந்தோஷப்படாது. அதுதான் வந்து அஷ்டமச்சனியின் வேலை. உபஜயஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளிடம், சித்தப்பா பெரியப்பாவிடம் கடகராசி என்பர்கள் எதிர்வாதம் பண்ணுறது, விதண்டாவாதம் செய்கிறது, அவர்களை வந்து பகைச்சிக்கிறது, கோச்சிக்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது அது வந்து செவ்வாய் தோஷம். படுத்தால் நன்றாக உறங்க முடியாது, தூக்கம் குறையும், பயண அலைச்சல் ஏற்படும். வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் எலும்பு வலி, இந்த மாதிரி உடல் உபாதைகளை இந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பார். கடக ராசி என்பர்கள் இரவு நேர டியூட்டியை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா இரவில் அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல் ஏற்படும். உங்களுக்கு வந்து கண் நோய் வரத்துக்கெலாம் வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத மனக்குழப்பம்லாம் வந்து சேர்ந்துவிடும். இரவு நேர பணியை தவிர்ப்பது நல்லது. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. கடகராசியின் அதிபதியும் தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் இந்த மாதம் கிரகண தோஷத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மனம் தொந்தரவு இல்லாமல் குழப்பம் இல்லாமல் பார்த்துங்க. பண விஷயங்களில் பேச்சுவார்த்தையில் கடகராசி என்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் கவனமாக இருப்பது, கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேசுவது உங்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காணொலியில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.